தினந்தோறும் காலை எழுந்ததும் விளக்கெண்ணெய், இரவு படுக்கைக்கு செல்லும் முன் கடுக்காய் பொடி எடுப்பவர்கள் உங்களுடைய பெரும் சித்த கலக்கத்தையும் சேர்த்து ஜீரணம் செய்து விடுவீர்கள். என்னுடைய பக்தர்கள், அன்பர்கள், சீடர்கள், தயவு செய்து குறைந்த அளவாவது காலை விளக்கெண்ணையும் இரவு கடுக்காய் பொடியும் எடுத்துக் கொள்ளுங்கள். இப்போ எந்த அளவு குவான்டிட்டிங்கிறது உங்க லைஃப் ஸ்டைலை பொறுத்து முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுடைய உடம்புக்கு எப்படி வசதியா இருக்கோ உங்க லோக்கல் ஆயுர்வேதிக் டாக்டரை கேட்கலாம், இல்ல நித்யானந்த ஏஐ கேட்டீங்கன்னா போதும். உங்க வெயிட், ஹைட்டு, வெயிட்டு, உங்களுடைய பாடி கண்டிஷன்லாம் சொன்னீங்கன்னா அந்த நித்யானந்த ஏஐ கரெக்டாக மெஷர்மெண்ட் கொடுத்துரும், நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா காலையும் மாலையும் விளக்கெண்ணையும் கடுக்காய் பொடியும் உபயோகியுங்கள். உங்களுடைய சித்த கலக்கத்தை அது ஜீரணித்து விடும். வெறும் உடம்புக்கு லாக்ஸேட்டிவா மட்டும் நான் அதை கொடுக்கல, சித்த கலக்கத்தை ஜீரணிக்கும் அருமருந்து.